நெற்றிக்கண் திறக்கும் முறை தந்திரம் ஞானம் அடையும் முறை. உலகம் நெற்றிக்கண் உணரும் வழிமுறைதான் கூறுதே அல்லாது திறக்கும் முறை அல்ல. அதுக்கு தெரியவில்லை, தெரியாது. நெற்றிக்கண் என்றவுடன் நம் சன்மார்க்க அன்பர் புருவ மத்தியில்தான் கடவுள் இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கார் எனவும் அங்கே தாமரை மலரில் ஒளி வீசுவதாக பாவனை செய்து வரவும். பயிற்சி முதிர்ச்சியினால் நெற்றிக்கண் திறந்து கொள்ளும். சிரிப்பாக இருக்கு இவர் வாதம். வள்ளலார் தன் உரை நடையில் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆசாரியர் அனுக்கிரகத்தால் எவ்வித தந்திரத்தாலாவது திறக்கப் பெற்றுக் கொள்ளுங்கள். நெற்றி நடுவில்தான், புருவ மத்தியில் அல்ல. புருவ மத்தியில் எந்தவித அனுபவமும் இல்லை. அவர் என்ன கூற வருகிறார் எனில், குரு எனில் மனித ரூபத்தில் இருக்கும் குரு அல்ல, கண்மணிக்கு குருமணி என்ற பேரும் உண்டு. ஆகையால் கண்மணி கொண்டு அதை வைத்து தவம் செய்து நெற்றிக்கண் திறந்து கொள்ளவும் என்கிறார். அருட்பா ஆறாம் திருமுறை மெய்யருள் வியப்பு. என் கண்மணியுள் இருக்கும் தலைவா நின்னைக் காணவே என்ன தவம் செய்தேன் மெய்யருள் வியப்பு. கண்களில் விளங்கு திருவடி சகாயத்தால் ஞானக்கண் திறக்கப் பெறணும். கண்மணி வைத்து நெற்றிக் கண் திறக்கும் வழி ஆன்மாவை அடையும் படிகள். 1. இரு திருவடிகளும் புருவமத்தியில் இணைதல். 2. இரு கண்மணிகளும் மேலேறுதல். 3. எட்டிரண்டு கலத்தல். 4. மூலாக்கினி உதயமாதல். 5. மூலாக்கினியால் விந்து பரவிந்துவாக மாற்றம் அடைதல். 6. கண்மணிகளினால் விந்து நடுநெற்றிக்கு மேலேறுதல். 7. திருவடி இயக்கத்தால் சுவாசம் முழுதும் புருவமத்திக்கு சேர்தல். 8. அதன் முட்டலால் சொர்க்க பரமபத வாசல் சுழுமுனை வாசல் திறத்தல். 9. வாசி உருவாதல். 10. நாதத்தால் பரவிந்து வாசியுடன் கலத்தல். 11. விந்து வாசி மூலாக்கினி சுழுமுனை நாடி உச்சிக்கு பிரமப்புழைக்கு ஏறுதல். 12. உச்சியில் ஷண்முக மணி சுப்பிரமணி உருவாதல். 13. இது அதி உஷ்ணம் ஆகிய சுத்த உஷ்ணம் ஆகும். 14. இதனால் மும்மலமும் திரைகள் ஜவ்வு உருகி நாசம் அடைதல். 15. ஆன்ம தரிசனம் ஞானம் 1008 இதழ் கமலம் நெற்றிக்கண் திறத்தல். திருமந்திரம் ஞானக்குறி 11. நெற்றிக்கண் திறக்கும் பயிற்சி. மூக்குநுனி இற்கண் மூடாமற் தானோக்கிக். காக்கு மந்து கலங்காமல் நெற்றியே. ஆக்கு மனத்தை யசையாமற் தானூனித். தீர்க்கமாய் நெற்றிக் கண்ணொன் திறந்திடே. எல்லா சன்மார்க்க அன்பர்கள் நெற்றிக்கண் அருளால் தான் திறக்க முடியும். அதுக்கு புறத்தில் இருந்து ஒரு குரு வர வேணும் என உரை நடைப்படி காத்து கிடக்கார். நம்மை சிரிக்க வைக்கிறார். இதன் ரகசியம் என்ன எனில், கண்மணிகள் அருளினால்தான் மேலேறும். அதனால் நெற்றிக்கண் திறக்கும்.
இந்த பாடலின் பொருள், மூக்கு நுனியாகிய நெற்றி நடுவில் உச்சியில் கண் பார்வை வைத்து அசையாமலும் ஊன்றி அங்கே நிலைத்து தவம் செய்தால் அதனால் பல அனுபவம் சித்தியாகி அதனால் நெற்றிக்கண் திறக்கும்.